ஸ்ரீ குருப்யோ நமக. DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு எத்திக்கும் தித்திக்கும் முருகா. முருகப்பெருமானை பற்றி தினமும் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க இருக்கோம். முருகப்பெருமான் அப்படிங்கிற கடவுளை பற்றி நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். முருகப்பெருமான் எப்படிப்பட்ட வடிவனன் அப்படின்னா, முருகனை நம்ம ஒரு குழந்தை வடிவிலத்தான் நம்ம பெரும்பாலும் பார்த்திருக்கிறோம். ஒரு சின்ன ஒரு சிறு வயதுள்ள ஒரு குழந்தையில் ஆரம்பித்து ஒரு வயதான பெரியவர்கள் வரை இந்த முருகப்பெருமான் பக்தி இன்றைக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னா அந்த முருகனுடைய தோற்றம்தான் முக்கியமான காரணம். எத்திக்கும் தித்திக்கும் முருகாங்கிற இந்த நிகழ்ச்சியில முருகப்பெருமானுடைய அவதார கதைகள், முருகப்பெருமான் தொடர்புடைய திருத்தலங்களின் பெருமைகள், முருகப்பெருமானை வணங்கின அடியவர்கள், முருகப்பெருமானுடைய அற்புதங்கள், இப்படி பல கோணங்கள்ல நம்ம தினமும் பார்க்க இருக்கோம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா அப்படின்னு சொல்கிற போதே நமக்குள் ஒரு பரவசம் ஏற்படுகிறது. திக்கு அப்படின்னா திசைன்னு அர்த்தம். 4 திசை சொல்லுவோம். அப்புறம் எல்லா மூலைகளையும் சேர்த்தோம் அப்படின்னா 8 திக்கும்னு சொல்லுவோம். எட்டு திசைன்னு சொல்லுவோம். எத்திக்கும் தித்திக்கும் முருகான்னா இந்த பிரபஞ்சத்துல எந்த மூலைக்கு போனாலுமே முருகப்பெருமானுடைய நாமத்தை சொன்னோம் அப்படின்னா நமக்கு நாக்கு தித்திக்கும், மனசு தித்திக்கும் அப்படின்னு அர்த்தம். அது இப்ப ஒரு உணவு சாப்பிட்றோம், ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு நாக்கு தித்திக்கும். ஆனா முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க, ஒரு கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்க, மனசு தித்திக்கும். அதனாலதான் நமது மனசு, இந்த உடல் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் முருகப்பெருமான் நமக்குள் இருக்க வேண்டும். அந்த முருகப்பெருமான் நமக்குள் இருந்து நம்மையெல்லாம் ஆசீர்வதிக்க வேண்டும். இப்ப பக்தியில ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த தெய்வமாக இருந்தாலும் எந்த மகான் வழிபாடாக இருந்தாலும் நமக்கு எது வேண்டும் அப்படின்னா நம்பிக்கை வேண்டும். இந்த நம்பிக்கையெல்லாம் நமக்கு கொடுக்கும் விதமாகத்தான் நீ என்ன தெய்வத்தை வேண்டுமானாலும் வணங்கலாம் அப்படிங்கிற ஒரு வரைமுறைய 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆதிசங்கரர் நமக்கு கொடுத்தார். அதுல சைவம் அப்படிங்கிறது பிரதானம். சைவம்ங்கிறது சிவபெருமானை தலைவனாக கொண்டது.
வைணவம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவை தலைவனாக கொண்டது. சாக்தம் அப்படிங்கிறது பராசக்தி. கௌமாரம் அப்படிங்கிறது முருகப்பெருமான். காணாபத்தியம் அப்படிங்கிறது விநாயகப் பெருமான். சௌரம்ங்கிறது சூரிய பகவான். இது 6 விதமான வழிபாடுகள். இதுல இந்த கௌமாரம் அப்படிங்கிறது இன்றைக்கு உலக அளவில் பல பக்தர்கள் அந்த கௌமாரத்தை பின்பற்றுகிறார்கள். அதாவது முருகப்பெருமான் வழிபாடு. இந்த முருகப்பெருமான் வழிபாடுன்னு நம்ம சொன்னாலே அந்த முருகப்பெருமான் கையில் என்ன இருக்கும்? ஒரு வேல் இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடும் வேல் வழிபாடும் வேறு வேறு அல்ல. சில ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வழிபாடுன்னு வேலுக்குத்தான் அபிஷேகங்கள் எல்லாமே நடக்கும். பக்தியில நம்பிக்கை வேணும்னு சொன்னேன். அந்த நம்பிக்கை இல்லாமல் நாம எந்த ஒரு ஆலயத்திற்கு போய் ஒரு பிரார்த்தனையோ ஒரு வேண்டுகோளோ எதையும் வச்சா அது நிறைவேறாது. நம்ம மனசுல நம்பிக்கை இருக்கணும். இன்னைக்கு மனுஷங்களே பாருங்களேன், நமது வாழ்க்கை எப்படி போகிறது? ஒரு கணவன் மனைவியை நம்புகிறான், மனைவி கணவனை நம்புகிறாள். ஒரு ஆபீஸ்க்கு போறோம், ஒரு தொழிலாளி மேனேஜரை நம்புறார், மேனேஜர் தொழிலாளியை நம்புறார். அப்படி நம்பினாத்தான் ஒரு ஆபீஸ்ல ஒரு அலுவலகத்துல ப்ரொடக்டிவிட்டி, அதாவது உற்பத்தின்னு சொல்லுவோம், அது நல்லா இருக்கும். ஒரு வீட்டுல கணவன் மனைவியை நம்பி மனைவி கணவனை நம்பினாத்தான் தாம்பத்தியமானது இல்லறமானது செழிக்கும். ஸோ நமது வாழ்க்கையில நமக்கு என்ன அடிப்படை தேவை அப்படின்னா நம்பிக்கை. ஒரு வீட்டிலே இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கணும், ஒரு அலுவலகத்திலேயே நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னா ஒரு இறைவன் மேல நம்ம நம்பிக்கை வைக்காம நம்ம எப்படி ஒரு பலனை அடைவது இல்லையா? ரொம்ப கஷ்டம் அது. அதனால தான் நம்ம மனசுல என்ன இருக்கணும்? நம்பிக்கை இருக்கணும். ஒரே ஒரு சின்ன கதை சொன்னேன் அப்படின்னா அதனோட முக்கியத்துவம் நமக்கு புரியும். ஒரு கிராமம் அது. அந்த கிராமத்தில் ஒரு அன்பர் ஒரு மருத்துவ ஒரு பார்மசி வச்சிருந்தார், ஒரு மருந்தகம் வச்சிருந்தார். கிராமத்தில் ஒரே ஒரு பார்மசி தான் அது. அவர் என்ன பண்ணுவார், தன்னோட கடையில் தினமும் கடையை திறந்த உடனே ஒரு முருகப்பெருமான் படம் வச்சிருப்பார். இந்த படத்துக்கு ஒரு புஷ்பம் வைப்பார். அந்த படத்தை தொட்டு கும்பிடுவார். அந்த படத்தை வணங்கிட்டு அதன் பிறகுதான் வியாபாரத்தை ஆரம்பிப்பார். ஒரு கிராமத்தில் பெரிய அளவுக்கு வியாபாரம்ங்கிறது இருக்காது. இருந்தாலும் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மருத்துவ உதவி கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த மருந்தகத்தை அங்கே வச்சிருந்தார். அவருக்கு ஒரு பையன். அந்த பையன் காலேஜெல்லாம் படித்து முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு வேலைக்கு போகிற நிலைக்கு வந்துட்டான். அந்த பையன்கிட்ட அப்பா சொல்கிறாரு, ஏண்டா அடுத்து நீ தான் இந்த இடத்துல உட்கார போற, இந்த மருந்தகத்தை நீ தான் பார்த்துக்க போற, இந்த கடையை திறந்த உடனே முருகப்பெருமானை பார்த்து தினமும் வணங்கணும். அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு புஷ்பத்தை வச்சு அவனை வணங்கின பிறகுதான் வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். அவன்தாண்டா எல்லாவற்றுக்கும் காரணம் அப்படின்னு பையன்கிட்ட சொல்றார். ஆனா அந்த பையன் நவீன காலத்து பையன், இந்த காலத்து பையன், அவனுக்கு சாமி நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஏதோ அப்பாவோட சந்தோஷத்துக்காக என்ன சொல்றான், சரிப்பா சரிப்பா அப்படிங்கிறான். ஒரு நாள் அப்பா இறந்துட்டார். அப்பா இறந்த உடனே பையன் அந்த பொறுப்புக்கு வரான், கடையில் உட்கார்றான். ஆனா அந்த முருகனோட படம் இருக்கு பார்த்தீங்களா, அதை அவன் கண்டுக்கிறது இல்லை. இவனுக்கு நம்பிக்கை இல்லை. என்ன பண்ணுவான், அந்த படம் மட்டும் அப்படியே இருக்கும். இவன் வியாபாரத்தை ஆரம்பிப்பான், இப்படியே போயிட்டு இருக்கு. கடவுள் உணர்த்தணும் இல்லையா, நாம என்னத்தான் தப்பு பண்ணினாலுமே நம்ம கண்டிக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னு, ஒன்று அம்மாவுக்கு, இன்னொன்று தெய்வத்திற்கு. இந்த ரெண்டு பேர் தான் நம்மளை கண்டிப்பாங்க. அம்மா திட்டுறாங்க, அம்மா நம்மளை அடிக்கிறாங்கன்னா அம்மாவை விட்டு நம்ம போகக்கூடாது. நம்ம நல்லனவற்றுக்காக அம்மா நம்மளை கண்டிக்கிறாங்க. ஒரு தெய்வம் நமக்கு சோதனை கொடுக்கிறது, ஒரு கஷ்டமான காலம் அப்படின்னா தெய்வத்தை திட்டக்கூடாது. தெய்வம் நமக்கு கர்மாபடி என்ன அனுபவிக்கணுமோ அதை அனுபவிச்ச பிறகு நமக்கு நல்லனவற்றையும் கொடுக்கும். அதனால பொறுத்துக்கணும். இவனை பாருங்க, தெய்வ நம்பிக்கை இல்லை. ஒரு நாளைக்கு சாயங்கால நேரம் மழை பெய்யுறது. ஒரு கிராமத்தில் மழைன்னா அடிச்சு பெஞ்சு ஊத்தும், அது பெரிய மழை பெய்யுறது. இவன் கடையில் உட்காந்துருக்கான் பார்மசியில். அப்போ கரண்ட் இல்லை, கரண்ட் போயிடுச்சு. இவன் கடையில் உட்காந்துட்டு இருக்கான். என்னடா பூட்டிட்டு வீட்டுக்கு போகலான்னாலும் போக முடியாதே அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கான். அந்த சமயத்தில் ஒரு பையன் வரான், ஒரு சிறுவன் வரான். வேகமாக ஒரு தலையில் ஏதோ ஒரு பாய் ஏதோ போட்டுட்டு நேராக வந்து ஒரு பார்மசியில் நிற்கிறான். தன்னோட கால் சட்டை பைக்குள்ள கையை விட்டு ஒரு காகிதத்தை எடுக்கிறான். இந்த காகிதம் நனையாம இருக்கான்னு பார்த்து அதை காமிச்சு, இந்த மருந்து உடனே கொடுங்க, எங்க அம்மா கொஞ்சம் உயிருக்கு போராடுறாங்க, எங்க அம்மா மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறாங்க, அது போன்ற நிலையில இந்த மருந்தை கொடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, இதை உடனே கொடுங்க அப்படின்னு நீட்டுறான். ரொம்ப படபடப்பா இருக்கான். தாய் பாசம் அவனுக்கு. உடனே இவன் என்ன பண்றான், இந்த பார்மசியில் இருக்கிற பையன், இருட்டா இருக்கு, கரண்ட் இல்லை. ஆனா இந்த பார்மசியில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு குணம் அப்படின்னா, நம்ம கிட்ட பேசிட்டே என்ன மாத்திரையோ அழகா கை வச்சு அந்த ரேக்லேருந்து எடுத்துருவாங்க, அந்த டப்பாவை எடுத்துருவாங்க, அந்த ஸ்ட்ரிப்பை எடுத்துருவாங்க. அவங்களுக்கு எடுத்து எடுத்து உங்களுக்கு பழக்கம் இருக்கும். இவன் என்ன பண்றான், அதே போல இந்த மருந்து எந்த இடத்துல இருக்குமோ ஒரு மாதிரி அப்படியே கையை விட்டு எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுக்குறான். அந்த மருந்து தானான்னு செக் பண்ண முடியல, ஏன்னா கரண்ட் இல்லை. அந்த மருந்து தான ஒரு நம்பிக்கையில கொடுக்குறான், காசை கொடுக்குறான். பையன் வாங்கிட்டு போயிட்டான்.
இந்த பையன் போன கொஞ்ச நேரத்துல ஒரு சில நிமிடங்கள்ல கரண்ட் வருது. கரண்ட் வந்த உடனே இவன் என்ன பண்றான், பார்மசியில இருக்கிற பையன் நம்ம கொடுத்த மருந்து சரிதானான்னு திரும்பி பார்க்கறான். ஆனா அந்த பையனுக்கு கொடுக்க வேண்டிய மருந்து பாட்டில் அங்க இருக்கு. அதற்கு பதிலாக பக்கத்துல இருந்த ஒரு பாட்டில் அவனுக்கு கொடுத்துருக்கான். இந்த பக்கத்துல இருந்த பாட்டில் என்ன அப்படின்னா விஷத்தன்மை கொண்டது. வயல்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பூச்சி மருந்து அடுக்கிறதுக்காக வைக்கக்கூடிய ஒரு பாட்டில். அது ரெண்டுமே ஒரே சைஸ். இவன் என்ன பண்றான், பதறி போறான். ஏன்னா அம்மாவை காப்பாற்றணும்னு ஒரு பையன் வந்தான், மருந்து கொடுத்தா எங்க அம்மா பொழைச்சுடுவாங்கன்னு வந்தான். இவன் என்ன பண்ணிருக்கான், தப்பான ஒரு மருந்தை கொடுத்துட்டான். அந்த பையனை அது வரைக்கும் பார்த்தது கிடையாது அந்த கிராமத்துல. அவனை பார்த்திருந்தா கூட அவன் வீட்டுக்கு ஓடலாம், ஓடி போய் அப்பா இதை கொடுக்காதே, இது தவறான மருந்து, வேற மருந்து நான் தரேன்னு சொல்லலாம். ஆனா அவனுடைய வீடு எங்கன்னு தெரியல. இந்த நேரத்துல தான் இந்த பையனுக்கு என்ன தோன்றதுன்னா, அப்பா சொன்னாரு, ஏதானும் உனக்கு ஒரு கஷ்ட காலம் அப்படின்னா இந்த முருகனை மனசுல நினைச்சுக்க, இந்த முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்ணு, அவர் மேல நம்பிக்கை வைன்னு அப்பா நமக்கு சொல்லியிருக்காரு. இது நாள் வரைக்கும் இந்த முருகப்பெருமானை நம்ம பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிடத்துல அந்த வினாடியில அந்த முருகப்பெருமான பிரார்த்தனை பண்றான். இதுக்கு பேர் தான் நம்பிக்கைன்னு பேர். இது வரைக்கும் நம்பிக்கையே இல்லாதவன் நம்பிக்கை வச்சு முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணி, முருகா நான் தவறான ஒரு மருந்தை கொடுத்துட்டேன், என்னை நீ காப்பாற்றணும், அந்த மருந்தை அவன் அம்மாவுக்கு கொடுத்து விடக்கூடாது அப்படின்னு முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்றான். பிரார்த்தனை பண்ணி கண்கள் கலங்க அந்த கேஷ்ல உட்காத்துட்டு இருக்கிற போது ஒரு 2 நிமிஷத்துல அந்த பையன் ஓடி வரான். பாட்டில் வாங்கிட்டு போனான் இல்லையா, ஓடி வரான். அவன் பதட்டத்தோடு ஓடி வரதை பார்த்த உடனே இவனுக்கு பதட்டம் மேலும் அதிகரிக்கிறது. அந்த பையன் வந்துட்டு சொல்றான், அண்ணா உங்கள்கிட்ட நான் பாட்டில் வாங்கிட்டு போனேனே, நான் போற அவசரத்துல ஒரு கல்லு தடுக்கி நான் கீழே விழுந்து இந்த பாட்டில் மருந்து உடஞ்சி கீழே கொட்டிடுச்சு, எனக்கு வேற பாட்டில் கொடுங்க, அதுக்கான காசை நான் கொடுக்கறேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிற போதுதான் இவன் உணர்கிறான், ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி முருகப்பெருமான் மேல ஒரு நம்பிக்கை வச்சு அவர்கிட்ட நம்ம சொன்னோம், நல்ல வேளை அந்த பாட்டிலும் உடைஞ்சு போச்சு, இவனுக்கு வேற மருந்து கொடுக்க போறோங்கிற சந்தோஷத்தோட கொடுத்து அவன்கிட்ட காசே வாங்காம உங்க அம்மாவுக்கு கொடுப்பா அப்படின்னு அவன் நினைச்சதா ஒரு கதை சொல்லுவாங்க. இது எதை சொல்றது அப்படின்னா நம்பிக்கை. நமக்கு இந்த காலத்துல தெய்வத்தின் மேல நம்பிக்கை இல்லாம எதையும் சாதிக்க முடியாது. இன்னைக்கு பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றோம், முருகப்பெருமான் கிட்ட நம்ம வேண்டுகிறோம். வேண்டின பிறகு என்ன பண்றோம், ஒருவேளை முருகப்பெருமான் இதை செய்வாரா மாட்டாரா அப்படின்னு நமக்குள்ள ஒரு சந்தேகம் வருகிறது. எந்த ஒரு காலத்திலும் தெய்வத்தின் மேல சந்தேகம் வரவே கூடாது.
முருகப்பெருமானுக்கு என்ன ஒரு சிறப்பு சொல்லுவாங்க கிராமத்தில் அப்படின்னா, முருகப்பெருமானை நம்ம கையை பிடிச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு காலத்திலும் முருகப்பெருமான் நம்ம கையை விட மாட்டான். அதற்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிராமத்தில், ஒரு நகரத்தில், ஒரு வீட்டில் சுக்கு இருக்கு அப்படின்னா அந்த சுக்கு பலவற்றுக்கும் மருந்தாக பயன்படும். மருந்துன்னா என்ன? இப்போ நமக்கு தலை வலிக்குதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் மாத்திரை மருந்தெல்லாம் வேண்டாம், இந்த சுக்கை கொஞ்சம் இழைச்சி ஒரு அம்மியிலையோ ஒரு கல்லிலையோ கொஞ்சம் நீர் விட்டு இழைச்சி அதை வந்து நம்ம இங்கே தடவினாலே நமக்கு தலைவலி போயிடும். வயிற்றில் ஒரு உபாதை, வயிற்று வலி அப்படின்னா அதற்கும் சுக்க தடவினாலே வயிற்று வலி நமக்கு போயிடும். சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. சுக்கு இருந்தா போறோம் நமக்கு. அதே போல சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் கிடையாது. முருகப்பெருமான் தான் நமக்கு எல்லாமும். அதற்கு இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க ஆன்மீகத்தில். முருகனுடைய பிரதான மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் அப்படிங்கிற எழுத்து, அதாவது பிரணவ மந்திரம், பிரணவ வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க ஓம்னு. இந்த ஓம்ங்கிறது எதனுடைய கூட்டு அப்படின்னா ஆங்கிற எழுத்து, ஊங்கிற எழுத்து, இம்ங்கிற எழுத்து, இந்த மூன்று எழுத்தோட கூட்டு தான் ஓம். இதில் ஆங்கிறது யாரை குறிக்கிறது? மகாவிஷ்ணு. ஊங்கிற எழுத்து யாரை குறிக்கிறது? ருத்ரன், அதாவது சிவபெருமான். இம்ங்கிற எழுத்து யாரை குறிக்கிறது? மகாரம், அதாவது பிரம்மதேவன். சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மதேவன் இந்த மூவரையும் வழிபட்டால் நமக்கு என்ன கிடைக்குமோ அந்த பலன் முருகப்பெருமானை வணங்கினாலே நமக்கு கிடைத்துவிடும். முருகப்பெருமான் மகிமைகளை நாளையும் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.